இன்று வெளியான வீரதீர சூரன் திரைப்படத்தின் பிரமோஷன் நிகழ்ச்சி கோவை சரவணம்பட்டி பகுதியில் உள்ள பிரபல வணிக வளாகத்தில் நடைபெற்ற நிலையில் படத்தின் கதாநாயகன் விக்ரம் மற்றும் கதாநாயகி துஷாரா ஆகியோர் ரசிகர்களுடன் கலந்துரையாடியதுடன் ஆடி பாடி மகிழ்ந்தனர். நடிகர் சியான் விக்ரம், எஸ் ஜே சூர்யா மற்றும் துஷாரா விஜயன் ஆகியோர் நடிப்பில் வீரதீர சூரன் திரைப்படம் இன்று உலகம் முழுவதும் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் அப்படத்தின் பிரமோஷன் நிகழ்ச்சி கோவை சரவணம்பட்டி பகுதியில் உள்ள புரோசோன் வணிக வளாகத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சி குறித்து ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் ஏராளமான ரசிகர்கள் அங்கு திரண்டிருந்தனர். அப்போது அங்கு வந்த நடிகர் விக்ரம் மற்றும் நடிகை துஷாரா ஆகியோர் மேடையில் தோன்றி ரசிகர்களுடன் கலந்துரையாடினர். ரசிகர்களின் பல்வேறு கேள்விகளுக்கு பதிலளித்த விக்ரம், நீண்ட இடைவெளிக்கு பிறகு ஒரு ஜனரஞ்சகமான மசாலா படம் தனது நடிப்பில் வெளியாக உள்ளதால் ரசிகர்கள் பேராதரவு தந்து படத்தை வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என கேட்டுக்கொண்டார். மேலும் ரசிகர்களின் வேண்டுகோளுக்கிணங்க அவர்களுடன் செல்ஃபி எடுத்து மகிழ்வித்தார். தொடர்ந்து அப்படத்தின் ட்ரெய்லர் மற்றும் இரண்டு பாடல்கள் ஒளிபரப்பப்பட்ட நிலையில் ரசிகர்களுடன் அமர்ந்து திரையில் அதனை கண்டு ரசித்த விக்ரம் மற்றும் துஷாரா ஆகியோர் பின்னர் மேடையில் பாடலுக்கு நடனமாடியும் ரசிகர்களை உற்சாகப்படுத்தினர்.
Fan of his, so I thought we should do this. And இந்த கதை வந்து நீங்க நான் வந்து ரொம்ப பில்டப்லாம் பண்ண ஆசைப்படல. ஆனா கண்டிப்பா இது எப்படின்னா, இதுல வந்து இந்த சினிமா கிராமர்னு ஒன்று இருக்குல்ல, ஹீரோயின்
Sir,
மாதிரி இருக்கும், எனக்கு தெரியும்ல, அந்த idli பாயாசம்.
sir, being being தாண்டவம் கூட ஆடு உல்லாசமா ஆடுவாரு எங்க கிங் டேவிட். தியேட்டர் ஃபுல்லா ஹவுஸ்ஃபுல் ஆகுற அளவுக்கு மக்களின் சாமுராய் தங்கலாம்.
நம்மளுடைய படத்துடைய ட்ரெய்லர் அண்ட் சாங்ஸ் வந்து இப்போ.